என்னடா அது ஏதோ ஒரு கருப்பு உருண்டையை கீழே போட்டுட்டு இருக்காங்களே அப்படின்னு பார்க்காதீங்க. இது எதுக்காக இப்படி போடுறாங்கன்னு சொன்னா நீங்களே அப்ரிசியேட் பண்ணுவீங்க. Kenya நாட்டில் பல வருடங்களா இங்கே உள்ள பாரம்பரியமான மரங்கள்லாம் வெட்டி அதுலேருந்து கறிகளை தயாரித்து அதை எரிபொருளாக பயன்படுத்தி வந்துட்டு இருந்திருக்காங்க. இதனால அங்கே காடுகள் அழிப்பு அப்படிங்கிறது ரொம்பவுமே அளவுக்கு அதிகமாக ஆயிருக்குது. எந்த அளவுக்கு ஆயிருக்குன்னா ஒரு வருஷத்துக்கு 5.6 மில்லியன் மரங்களையும் புதர்களையும் வெட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே நிறைய மரங்கள் வெட்டப்பட்டதுனால இங்கே வாழ்ற மலைவாழ் மக்கள் நிறைய நிலச்சரிவுகளை ஃபேஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதெல்லாம் தடுக்கணும் அப்படிங்கறக்காக எடுக்கப்பட்ட புதிய முயற்சி தான் இந்த கருப்பு பந்துகளை நிலத்துல வீசுறது. இந்த கருப்பு பந்துக்குள்ள உள்நாட்டு மரங்களோட பாரம்பரிய விதைகள் இருக்கும். இந்த விதைகள்லாம் விலங்குகள்ட்டையும் பறவைகள்ட்டையும் இருந்து பாதுகாக்கிறதுக்காகத்தான் களிமண் அதுக்கப்புறம் கரித்தூள்லாம் சேர்ந்து நல்லா உருண்டையா உருட்டி கீழே ஊறுறாங்க. இந்த உருண்டைகள் வீசப்பட்ட இடத்துல மழை பெஞ்சதுக்கு அப்புறம் இந்த உருண்டையில இருந்து விதைகள் எல்லாம் முளைக்க ஆரம்பிச்சிடும். இது வரைக்கும் இவங்க 13 மில்லியன் விதை உருண்டைகளை நிலத்துல வீசியிருக்காங்களாம். 2030க்குள்ள மரங்கள் அழிஞ்ச 5.1 மில்லியன் ஹெக்டேர் நிலப்பரப்பு உள்ள இடங்களை மீட்டெடுக்கிறதா இவங்களோட நோக்கமாம். இவங்களோட முயற்சியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லிட்டு இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.